வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ரயிலுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன நேர மாற்றம் அப்படின்னா, சென்னைக்கு செல்லக்கூடிய பயணிகள் மதுரையில் இருந்து பயணிக்கிறது அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் தான் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ரொம்பவுமே வேகமாக அதே நேரத்தில் மொதல் ரயிலாக போய் சேரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது இது நாள் வரைக்கும். ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தினமுமே நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கொட்டாரக்கரா, அவினேஸ்வரம், புனலூர் வழியாக செ செங்கோட்டை, தென்காசி வந்து தென்காசியில் இருந்து வழக்கமான ரூட்டில், அதாவது ராஜபாளையம் ரூட்டில் விருதுநகர் வந்து விருதுநகரில் இருந்து மதுரை, திண்டுக்கல் வழியாக இயங்கக்கூடிய ரயில் பன்னெண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய ரயிலானது முன்னாடி எக்மோர் வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்போது தாம்பரம் வரைக்குமே சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டரைக்கெல்லாம் போயிடுது. இப்போது நள்ளிரவு நேரத்தில் போகிறதுனால நிறைய சிரமங்கள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதும் இருந்தது. இப்போது வருகிற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஒரு ரயிலின் நேரம் மாற்றப்படுகிறது. அது இந்த ரயிலுக்கான நேரம்தான். இனிமேல் இந்த ரயிலானது வருகிற ஒன்றாம் தேதியில் இருந்து பன்னெண்டு மணிக்கு கிளம்பாது. அஞ்சு மணி நேரம் தாமதமாக ஈவினிங் நாலு மணிக்கு தான் கொல்லத்தில் இருந்து புறப்படும். கொல்லத்தில் இருந்து செங்கோட்டைக்கு வரும்போது ஈஸியாக நம்ம அந்த பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஈக்குவலாக இந்த ட்ரெயினை நம்ம ட்ரீட் பண்ண முடியும். ஏன்னா பொதிகை எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெயின் கிளம்ப போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எட்டு மணிக்கு நம்ம செங்கோட்டையிலிருந்து சென்னை போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. ஏன்னா பொதிகை எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கப்புறம் ட்ரெயினே இல்லையே அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிறது இருந்தது. இனிமேல் கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயில் தாமதமாக கிளம்புறதன் மூலமாக மூலமாக எல்லா பகுதிகளுக்குமே இந்த ரயில் பயனுள்ள ரயிலாகத்தான் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா செங்கோட்டையிலிருந்து ஏழு எட்டு மணிக்கு மேலே தான் கிளம்ப போகுது. அதே மாதிரி மதுரைன்னு பார்க்கும்போது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெயின் கிளம்ப போகுதுங்க. அப்படி இருக்கும்போது தாம்பரத்துக்கு காலையில் ஏழு முப்பது மணிக்கு தான் சென்று சேரும். இந்த மாற்றங்கள் எல்லாமே செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாக ரயில்வே அறிவித்திருக்கிறது. இப்போதைக்கு இந்த ஒரு ரயிலுக்கான நேர மாற்றத்தை மட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சென்னையில் இருந்து கிளம்பி கொல்லம் வரும்போது எந்த ஒரு நேர மாற்றமுமே கிடையாது. ஆனால் ரிட்டன் போகும்போது நேர மாற்றம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் கொல்லத்தில் இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெயின் கிளம்புது. ஆக கொல்லத்திலிருந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸை பிடிக்க முடியலை அப்படின்னு வருத்தம் தேவையில்லை.
அதற்கு பதிலாக நம்ம நிச்சயமாக இந்த ட்ரெயினை பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காலையில் ஏழு முப்பது மணிக்கு தான் தாம்பரத்தை சென்றடைகிறது. அப்படிங்கிறதுனால நம்ம வேலைக்கு போகிறதுக்கு ஏதுவாக தூங்கிட்டே போகிறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் பகிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.